இன்னைக்கு ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பொருட்கள், அது மாநில அரசு பங்கு ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி மாநில அரசு வந்து மோடி அவருடைய வீடு திட்டத்தில் மாநில அரசு பங்கு இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது. இப்போ வந்து 4 ஸ்லாப் இருந்துச்சு. ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இன்னைக்கு லைவ்ல போயிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்கும் தெரியணும், பத்திரிகையாளர் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய விஷயம் வந்து ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசு நேரடியாக எந்த வரி விதிப்பும் கிடையாது. எல்லா மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்கள் அதில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. இவர்களுடைய ஒப்புதலோடு தான் இதுவரைக்கும் இந்தியாவில் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்டது. யார் யாருக்கு எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு வரி விதிப்புன்னு சொல்லி 5%, 19%, 18%, சாரி 5, 12, 18, 28. இதில் பல்வேறு மாற்றங்களை ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இதில் கடைசியா மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவங்க என்னன்னா மக்களுக்கு நிறைய சுமை இருக்குன்னு பல்வேறு கோரிக்கைகள் வந்ததன் அடிப்படையில் 28% இருந்து அதை எடுத்துட்டாங்க. பிறகு 12% வந்து கிட்டத்தட்ட ஒரு 90% பொருட்கள் வரி விதிப்பை வந்து 5% குறைச்சிட்டாங்க. 5% சில பொருட்களுக்கு வந்து 0% 0 குறைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிவி, வீட்டில் அவங்களோட டிவி, கிரைண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 28% வரி போட்டிருந்தாங்க. இப்போ அதை 10% குறைச்சிருக்காங்க. அதனால நன்மையா இல்லையா? மக்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா? 10% ஒவ்வொரு பொருட்களையும் குறைக்கும் போது ஒரு 100 ரூபா ஒரு பொருள்னா 10 ரூபா குறைஞ்சா 90 ரூபாய்க்கு வரும். சரி, 10 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு பொருள் வீட்டில் இருந்துன்னா, ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருந்துன்னா அதில் வந்து ஒரு குழந்தைக்கு வாங்க வேண்டிய பொருளை இப்போ 2 குழந்தைக்கு வாங்கலாம். இது நன்மையா இல்லையா? இதையெல்லாம் நமது மாண்பு முதலமைச்சர்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நீங்கள் 50% சொன்னீங்க. 50% மாநிலத்துக்கு பங்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. ஆனால் மீதி இருக்கக்கூடியதில் தான் எல்லாம் என்ன செய்யணும், ரோடு போடணும். இன்னைக்கு 4 வழி சாலை, 8 வழி சாலை ரோடுகள் போடுவது யார் போடுறாங்க? மத்திய அரசு தான் போடுறாங்க. இதில் தான் வீடு, மோடி அவர்கள் வீடு திட்டத்துக்கு மத்திய அரசுடைய பங்கு கொடுக்குறாங்க. எல்லா ரேஷன் கடைகளுடைய பொருட்களையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்குற, அது மாநில அரசுடைய பங்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏர்போர்ட் கட்டணும். ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி கூடணும். அதாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால்தான் நாடு முன்னேறும். ஆனால் அதுக்கு ரோடுக்கு, சாலைக்கு, விமான போக்குவரத்து, விமான நிலையங்கள், கப்பல் போக்குவரத்து, கப்பல் கட்டும் துறைமுகங்கள் அனைத்துக்கும் மத்திய அரசு இந்த கொடுக்கிற பணத்திலிருந்து தான் மத்திய அரசு கொடுக்குறாங்க. இதெல்லாம் முதலமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை தெரிவிக்கிறேன்.
சார், ஒன்றிய அரசு விரோத திட்டங்கள் வந்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் என தமிழக முதலமைச்சர் வந்து ஒன்றிய அரசு
மத்திய அரசு மத்திய அரசு சொல்லுங்க, மத்திய அரசு சொல்லுங்க.
மக்கள் விரோத திட்டங்களை வந்து தமிழக மக்களிடத்துல வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
இல்ல, எது மக்கள் விரோத திட்டம் சொல்றீங்க?
முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை சொல்லியிருக்காரு.
அவர் என்ன அறிக்கை? அதான் மக்கள் விரோதம் ஏதாவது ஒண்ணு சொல்லி தானே சொல்லணும். எல்லாமே மக்களுக்கு வந்து நீங்க கேட்கிற மாதிரியே வச்சுக்கிடும். இப்ப வந்து மக்களுக்கு வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறோம். அது மக்கள் விரோதமா? அது விவசாயிகளுக்கு வந்து மாசம் 6000 ரூபாய் கொடுக்க, சாரி வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, 4 முறையா. அது மக்கள் விரோத திட்டமா? அது அதுலயும் பாத்தீங்கன்னா 37 லட்சம் பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க வந்து மத்திய அரசுக்கு பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் சுருக்கி இப்போ வந்து எல்லாரையும் கட்டுப்பாடு வச்சு இப்போ 19-20 லட்சமா குறைச்சிருக்காங்க. இது விவசாயிகளுக்கு நம்ம தமிழக அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம், அது மறுக்க முடியாது.